2014 காங்கிரஸ் எம்பியாக இருந்த குஃப்ரான் அசாம் அப்போ காங்கிரஸுடைய தலைவராக இருந்த சோனியா காந்திக்கு ஒரு கடிதம் அப்படிங்கிறத எழுதினாங்க. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தாருன்னா, எல்லாருடைய பேரண்ட்ஸுக்கும் அவங்களுடைய குழந்தைகள் வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்கும். அது மாதிரி தான் உங்களுக்கும் உங்களுடைய மகன் வந்து காங்கிரஸுடைய தலைமை பொறுப்புக்கு வரணும், பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிற கனவுலாம் இருக்குது. ஆனால் அவருக்கு 10 வருடங்கள் கையில் இருந்தும் அதை சரியாக அவர் பயன்படுத்திக்கல. அவருக்கு தலைமைத்துவ பண்புங்கிறதே கிடையாது. அவர் தலைவராக இருக்கிறதுக்கான தகுதியே கிடையாது. உங்களுடைய மகன் ராகுல்காந்தி மேலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்மூடித்தனமான அன்புங்கிறது காங்கிரஸ் கட்சியவே அழிச்சிருச்சு அப்படின்னு ஒரு கடிதம் எழுதினார். இந்த கடிதம் எழுதப்பட்டு 11 வருஷம் ஆயிடுச்சு. CongressParty படுதோல்விகளை தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கு ராகுல்காந்தி அவர்களுடைய வழிகாட்டுதல்ல. அவர் சொன்னது உண்மையிலே நடந்துகிட்டு இருக்கா? ராகுல் காந்திக்கு ஒரு மாபெரும் கட்சியை வழிநடத்தக்கூடிய பண்புங்கிறது இல்லையா? இல்லை அவரே சொல்கிற மாதிரி பல புற சூழல்களால், படு மோசமான பாலிடிக்ஸ்னால தொடர்ந்து அவர் தோல்விகளை சந்திக்கிறார். இது ஒரு அரசியல் பார்வை அப்படிங்கிறத தாண்டி இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்க முடியும் அப்படிங்கிற பார்வையில் ராகுல் காந்தியுடைய வெற்றி தோல்விகளை நம்ம அலசி பார்ப்போம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். நம்மளுடைய பர்சனல் வாழ்க்கையில் எது செய்யலாம், எது செய்யக்கூடாது அப்படிங்கிறத ராகுல் காந்தியுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு பார்ப்போம். வாங்க. வாழ்க்கையில் தோல்விகள்ங்கிறது வரலாம், தொடர் தோல்விகள்ங்கிறது வரலாம். அந்த தோல்விகள்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், அதிலிருந்து எப்படி நம்ம மேலே இருந்து வரோம் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கொண்டு போகும். நாம் யாருங்கிறத மற்றவங்களுக்கும் சொல்லும். காங்கிரஸ் கட்சிங்கிறது ராகுல் காந்தியுடைய தலைமையில் ரொம்ப மோசமான தோல்விகளை தொடர்ந்து பல ஆண்டுகளாக சந்திச்சிட்ருக்கு. 2014 இருந்து ஏற்பட்ட தோல்விகள் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அவருடைய வழிகாட்டுதலில் காங்கிரஸ் கட்சி செயல்பட்ட காலத்தில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 108 ஸ்டேட் லெவல் எலெக்ஷன்ஸில் CongressParty கலந்துருக்காங்க. அதில் 70 முறை தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. லோக்சபா லெவலில் அவங்களுடைய தோல்வி சதவீதம் அப்படிங்கிறது 52% ஆவரேஜாக அடைஞ்சிருக்கு. முன்னாடி 14 ஸ்டேட்டுங்கிறது காங்கிரஸ் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க India முழுக்க. இப்போது அது 6 ஸ்டேட் அப்படிங்கிற அளவுக்கு குறைஞ்சிருக்கு. வெற்றி சதவீதம் அப்படிங்கிறது 47% இருந்து 21% அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இவ்வளவு பெரிய வீழ்ச்சி அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன் இப்போ ரீசெண்டாக தேர்தல் நடந்து நேற்று தேர்தல் முடிவுகள் வெளியான பீகார் தேர்தலில் 61 தொகுதியில் வந்து காங்கிரஸ் போட்டியிட்டாங்க. அதில் 6 தொகுதியில் மட்டும்தான் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இத்தனைக்கும் ஓட் சோரி அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை வந்து கடைசி நிமிடம் வரைக்கும் ராகுல்காந்தி வந்து பயங்கரமாக நடத்தியிருந்தார். அப்படி இருந்தும் இவ்வளோ பெரிய தோல்வி அப்படிங்கிறத சந்திச்சிருந்தாங்க. இவ்வளவு தோல்விகளுக்கும் ஒரே முகமாக ராகுல் காந்தியுடைய முகம் அப்படிங்கிறது வந்து நிற்கிது.
இவ்வளவு தோல்விகள் ஏற்படுறதுக்கு ராகுல் காந்தி தான் காரணமா? அந்த கேள்வியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னா, முதல்ல அவருடைய ஹிஸ்டரியை லைட்டை நம்ம பார்த்துடலாம். 1970வது வருஷம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி பிறந்தவர் தான் ராகுல் காந்தி. முன்னாள் பிரதமராக இருந்த இந்திரா காந்தியுடைய பேரன், முன்னாள் பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தியுடைய மகன். சின்ன வயசில் அவருடைய பாட்டி சுட்டுக் கொல்லப்பட்டப்போ செக்யூரிட்டி ரீசன்ஸுக்காக வீட்டில் வச்சே தான் அவருக்கு வந்து கல்வி அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருக்காரு. மறுபடியும் செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக அவரை வந்து வீட்டில் வச்சே தான் ஸ்கூலிங்லாம் கொடுத்துருக்காங்க. ராஜீவ் காந்தி அவர்கள் 1989 மரணம் அடைகிறாரு. அவர் மரணம் அடைஞ்ச அதே சமயத்தில் ஃபாரினுக்கு போய் கேம்பிரிட்ஜில் வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு ராகுல் காந்தி. அதுக்கப்புறமா சொந்தமாக பேக் ஆப்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை தொடங்குறாரு. அந்த கம்பெனியை வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. 2004க்கு முன்னாடி வரைக்கும் அவர் பாலிடிக்ஸில் உள்ளே வரப்போகிறாரு அப்படிங்கிறது யாருமே நினச்சி பார்க்காத ஒன்றா இருந்துச்சு. ஏன் அவரே நினச்சி பார்த்துருப்பாரா அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியல. ஏன்னா அதுக்கு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி அமர்த்தியா சென் வந்து ராகுல் காந்தியை வந்து சந்திச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து அமர்த்தியா சென் வந்து அவருக்கு பாலிடிக்ஸ் மேலெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற மாதிரி தான் சொன்னாங்கங்கிற மாதிரியான ஒரு செய்தியை படிக்க முடிஞ்சது. ராகுல் காந்தியுடைய சகோதரி பிரியங்கா காந்தி தான் பாலிடிக்ஸுக்குள்ள ஒரு பெருமுகமாக வருவாங்க, அவங்க தான் அடுத்து காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை பொறுப்புக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு 2004 அரசியல் களத்துக்குள்ள நான் காலடி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு ராகுல் காந்தி. 2004 உத்தரப்பிரதேசில இருந்து Amethi தொகுதியில் போட்டி போடுறதா அறிவிச்சப்போ அவருடைய பயோடேட்டா டீட்டெயில்ஸை கூட பல பார்ட்டி மெம்பர்ஸ் கையில் இல்லை. முக்கியமான தலைவர்கள்கிட்ட ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க, அவர் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்கன்னப்போ அவங்க என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்குறதுன்னே தெரியாமல் திணறி இருக்காங்கங்கிற மாதிரியான செய்தியெலாம் கூட அப்போ வெளியில் வந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு அறிவிப்பே இல்லாமல் நேரடியாக பார்ட்டிக்குள்ளே களமிறக்கப்படுறாரு ராகுல் காந்தி. அந்த தேர்தலில் அவர் வெற்றி அடைகிறாரு. முதல் முறையாக எம்பியாக வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. முழுமையாக அவர் அரசியலுக்குள்ளே வந்துட்டாரு அப்படிங்கிறது அந்த வெற்றி மூலமாக உறுதி செய்யப்பட்டுச்சு. ராகுல் காந்தி போட்டியிட்ட அதே வருட தேர்தலில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய அளவுக்கான வெற்றியை பெற்றிருந்தாங்க. சோனியா காந்தி தான் பிரைம் மினிஸ்டராக வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஸ்பெகுலேஷன்ஸ் அப்போ இருந்துச்சு. எதிர்கட்சிகள் அதுக்கு கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆரிஜின்ங்கிறது இட்டலிங்கிறனால அவங்க இங்கே ஆட்சி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரங்களை முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் சோனியா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு ராகுல் காந்தியே பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாருங்கிற செய்தியும் வந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்த 2 பேரை வந்து இழந்திருந்ததுனால அம்மா வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு நினச்சாரு ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. யாருமே எதிர்பார்க்காத விதமாக மன்மோகன் சிங் அவர்களை பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சாங்க காங்கிரஸ். 2004 அவங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது தொடங்குச்சு. 2007 காங்கிரஸ் கட்சியுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக நியமிக்கப்படுறாரு ராகுல் காந்தி. அதே வருஷத்தில் காங்கிரஸுடைய ஒர்க்கிங் கமிட்டி, இதுதான் வந்து டாப் மோஸ்ட் பவர் கொண்ட அத்தாரிட்டி கொண்ட ஒரு கமிட்டி காங்கிரஸ் கட்சியில். இதுலேயும் மெம்பராக அவர் வந்து இணைக்கப்படுறார். அதே மாதிரி காங்கிரஸுடைய மாணவர் இளைஞர் அணியிலையும் அவர் தலைவராக நியமிக்கப்படுறார். 2007ல் இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாமே நடக்குது. அதுக்கப்புறம் 2009ல் நடந்த தேர்தல்லையும் அவர் வெற்றி பெறாரு. அதுக்கப்புறமா ஆட்சி அப்படிங்கிறது காங்கிரஸ் வந்து அமைக்கிறாங்க. அந்த சமயத்தில் மன்மோகன் சிங் அவர்கள் வந்து ராகுல்காந்தி கேபினட் மினிஸ்டராக ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குது, அதனால் அவர் எப்படியாவது மினிஸ்டர் பதவிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் வந்து சொன்னார். இது மாதிரி ஒரு முறை ரெண்டு முறையில் 10 முறை அவர் வந்து மினிஸ்டராக ஆகிறதுக்கான ரெக்வஸ்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் கட்சியை பார்த்துக்கிறேன், நான் ஆட்சிக்கு வரலை, நீங்கள் ஆட்சியை பார்த்துக்கோங்க அப்படிங்கிறதான் ராகுல் காந்தியுடைய பதிலாகவே இருந்துச்சு. அவருடைய இந்த முடிவுக்கு வரவேற்புங்கிறது இருந்துச்சு. கட்சியை பார்த்துக்கிறாரு, ஆட்சி வேண்டாம், நான் கட்சியை பொறுப்பாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரே அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருந்துச்சு. அதே சமயத்தில் அவருக்கு உண்மையிலேயே வந்து ஆட்சி செய்யக்கூடிய திறமை இல்லையோ, அவர் மினிஸ்டருக்கான பவருக்கு அவர் வர்றதுக்கு விருப்பப்படாமல் இருக்காரோ அப்படிங்கிற விமர்சனங்களும் வைக்கப்பட்டுச்சு. 2013ல் அவர் வைஸ் பிரசிடெண்ட்டாக நியமிக்கப்படுறார். இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் RahulGandhi அவர்கள் எடுத்த பல முடிவுகள் வந்து இதே மாதிரி அவர் மேலே விமர்சனத்தை உருவாக்குச்சு, அவருக்கு வரவேற்பையும் கொடுத்துச்சு. அவர் எப்பவுமே மக்கள் சார்ந்து மக்களுக்கான பிரச்சனைக்காக அரசாங்கத்துக்கு எதிராக சண்டை போடக்கூட ஒருத்தரா அவர் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டார். எந்த அரசாங்கத்துக்கு எதிராக? அவருடைய காங்கிரஸ் கட்சியுடைய அரசாங்கத்துக்கு எதிராக மக்களுடைய பிரச்சனைக்காக வாய்ஸ் அவுட் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக அவர் தன்னை வந்து நிலைநிறுத்தினார். 2008ல் ஒடிசாவில் இருக்கக்கூடிய நியாம்கிரி அப்படிங்கிற இடத்துல வேதாந்தா நிறுவனம் ஒரு மைனிங்கை கட்ட போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டத்துக்கு ராகுல்காந்தி நேரடியாக போய், உங்களுக்கான ஒரு வீரன், போர் வீரனா நான் டெல்லியில் வந்து சண்டை போடுவேன், உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்காக வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தார். ராகுல் காந்தியுடைய இந்த முன்னெடுப்புக்கு அப்புறமா மத்திய அரசு இதை பற்றி இன்னும் விசாரணை செய்கிறதுக்கான ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுவின் அறிக்கையின்படி வேதாந்தா நிறுவனத்துக்கான அந்த ஒப்பந்தம்ங்கிறது கேன்சல் ஆச்சு. அதே மாதிரி 2013ல் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ரூல் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. என்ன ரூல்னா, யாராவது ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ குற்றம் சாட்டப்பட்டவர்னு நிரூபிக்கப்பட்டாலோ, இல்லை அவருக்கு 2 வருட சிறை தண்டனைங்கிறது விதிக்கப்பட்டாலோ, அவர் வந்து பதவியிலிருந்து இமிடியேட்டாக விலகணும், அவர் தேர்தலையும் போட்டியிட முடியாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுத்தாங்க. அந்த தீர்ப்புக்கு எதிராக மன்மோகன் சிங் தலைமையிலான அரசுங்கிறது ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த தீர்ப்பை வந்து நல்லிஃபை பண்ணுறதுக்கான ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் கொண்டு வந்துட்டு மன்மோகன் சிங் வந்து ஃபாரினுக்கு கிளம்பி போகிறார். அப்படி அவர் கிளம்பி போன உடனே ராகுல்காந்தி வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த சட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமானது, டெமோக்ராட்டிக்கு எதிரானது, உண்மையிலேயே இந்த தீர்ப்புங்கிறது வரவேற்கத்தக்க ஒன்று. அதை நம்ம வரவேற்கணுமே தவிர, இப்படி நீங்கள் வந்து அதை எதிர்த்து சட்டம் இயற்றுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அறிக்கைங்கிறத கொடுத்தார். எந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக இதை சொல்லியிருந்தாரு? அவருடைய கட்சியான காங்கிரஸ் கட்சியுடைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத அவர் கொடுத்திருந்தார். அப்படி RahulGandhi பேசினதுக்கு அப்புறமா மன்மோகன் சிங் India திரும்பின உடனே இந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டுச்சு. அந்த சட்டம் அமலுக்கு வராது அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ந்து மக்கள் சார்ந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்காக மக்களோடு நிற்கக்கூடிய ஒரு தலைவனாக RahulGandhi தன்னை வந்து நிரூபித்தார். ஆனால் அதே சமயத்தில் அது அவர் மேலே கடுமையான விமர்சனங்களை அவருடைய பார்ட்டி மத்தியிலையும் சரி, எதிர்கட்சி மத்தியிலையும் சரி உருவாக்குச்சு. மக்கள்கிட்டையும் ஓரளவுக்கு அது உருவாக்குச்சு. ஏன்னா அவர் எடுத்த பல முடிவுகள் அப்படி முன்னுக்கு பின் முரணான ஒன்றாவே இருந்தது. அவர் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக ஆன உடனே இம்மிடியட்டாக கட்சியில் நிறைய இளம் தலைவர்களை வந்து உருவாக்குனார். நிறைய பேருக்கு பொறுப்பு அப்படிங்கிறத கொடுத்தார். நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் என்னுடைய பாட்டி முக்கியமான ஒரு தலைவராக இருந்தாங்க, என்னுடைய அப்பா முக்கியமான ஒரு தலைவராக இருந்தாங்க. அப்படி இருந்ததுனால தான் என்னால் ஈஸியாக இந்த இடத்துல உங்கள் முன்னாடி வந்து நிற்க முடியுது. ஆனால் அதை தான் நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். வாரிசு அரசியல் நம்ம கட்சியில் இருக்கக்கூடாது, புதிய தலைவர்களை நம்ம உருவாக்கணும், புதிய முகங்கள் நமக்கு வேணும் அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்காக India முழுக்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் எலெக்ஷன் முறையை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னார். இது சொன்னார். ஆனால் நடந்தது என்னன்னு பார்த்தா, இந்த பார்ட்டி வைஸ் எலெக்ஷன்ஸில் வேட்பாளர்களாக நின்னவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு சிஎம் உடைய மகனாவோ இல்லை மினிஸ்டருடைய மகனாவோ தான் இருந்தாங்க. அவங்க தான் மறுபடியுமே ஜெயிச்சாங்க. ஸோ இவருடைய விஷன்கிறது ஒன்றா இருந்துச்சு. ஆனால் அது நடைமுறையில் அது செயல்படுத்த முடியாத மாதிரியான ஒன்றா இருந்துச்சு. அதை சரி செய்யறதுக்கு RahulGandhi தொடர்ந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருந்தார். இது அவருடைய பார்ட்டின்னு இல்லை, தேர்தல் அரசியல்லையுமே அதே மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் இருந்துச்சு. அவர் வந்து 2014 தேர்தல் அறிக்கையை வந்து உருவாக்குறாரு காங்கிரஸ் கட்சிக்காக. பெண்களுக்கு பாராளுமன்றத்தில் இடஒதுக்கீடு, national level health care system இதெல்லாம் உருவாக்கணுங்கிற மாதிரியான பல பிளான்ஸ் அதில் இருந்துச்சு. ஆனால் அது எல்லாமே மக்களுக்கு போய் சேர்ந்ததான்னு பார்த்தா அது பெரிய கொஸ்டின் மார்க்கில் தான் இருந்துச்சு. ஸோ அவர் வந்து ஒரு முற்போக்காளராக ஒரு புதிய India உருவாக்கணுங்கிற ஒரு விஷனரியாக அவர் இருந்தாலும் அவர் சார்ந்திருந்த சிஸ்டம்ங்கிறது அதற்கேற்ற மாதிரி இல்லை. அதை முதல்ல சரி செய்கிறதுக்கு அவர் முயற்சிக்கலை. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து தொடர்ந்து அப்படி தான் இருந்திருக்கு. தொடர்ந்து பொறுப்புகளை அவர் நிராகரிச்சிருக்கார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அவர் மினிஸ்டர் போஸ்ட் அவருக்கு கொடுக்கும்போது அதை ஏற்கிறதுக்கு அவர் தயாராக முதல்ல இல்லை. அதுக்கப்புறமா 2014 எலெக்ஷனில் ஏற்பட்ட தோல்விக்கு இந்த தோல்விகளுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸுடைய பிரசிடெண்ட் பொறுப்பில் இருந்து அவர் பதவி விலகிறேன்னு சொல்லி லெட்டருங்கிறத கொடுத்தார். ஆனால் அந்த லெட்டரை வந்து காங்கிரஸுடைய தலைமை வந்து ஏற்றுக்கல. 2 மாதம் இவர் எங்கேயோ கிளம்பி போயிட்டார். எங்கே இருக்கார், என்ன ஆனார் அப்படிங்கிறதும் தெரியல. அதுக்கப்புறம் 2019 இதே மாதிரி ஒரு ரெசிக்னேஷன் அப்படிங்கிறத கொடுத்தாரு. ஆரம்பத்தில் காங்கிரஸ் தலைமை இதை ஏற்றுக்கல. அதுக்கப்புறமா அவருடைய வற்புறுத்தலின் பேரில் அந்த ரெசிக்னேஷன் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டாங்க. நடுவில் அவருக்கு அடுத்து யார் தலைமை பொறுப்புக்கு போடணும் அப்படிங்கிறது தீர்மானிக்கவே இல்லை. கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா சோனியா காந்தி அவர்களை இடைக்கால தலைவராக நியமித்தாங்க. அதுக்கப்புறம் RahulGandhi ரிசைன் பண்ண 3 வருஷம் கழிச்சு தான் மல்லிகார்ஜுனா கார்கே காங்கிரஸ் கட்சியுடைய பிரசிடெண்ட்டாக பதவிக்கு வர்றார். ஸோ இந்த 3 வருஷமும் இவர் வந்துருவார், அதனால் அது வேக்கண்ட்டாக இருக்கட்டும், யாரையும் போட வேணாம் அப்படிங்கிற மாதிரியும், இவரை எதிர்த்து யார் வர்றது அதெல்லாம் சரியாக இருக்காதுங்கிற மாதிரியும் தலைமை பொறுப்புங்கிறதே இல்லாமல் இந்தியாவுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சி செயல்பட்டுச்சு. மல்லிகார்ஜுன கார்கே பிரசிடெண்ட்டாக ஆனதுக்கப்புறமாவும் ஆக்சுவலாக பிரசிடெண்ட்டாக பல இடங்களுக்கு பிரச்சாரங்களுக்கு வர்றதும் சரி, பல முக்கியமான அறிவிப்புகளை செய்கிறதும் சரி, RahulGandhi தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். ராகுல் காந்திக்கு என்ன பொறுப்பு காங்கிரஸ் கட்சியில் இருக்குது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக பயங்கரமாக வந்து பகடி செய்யப்பட்ட ஒன்றா அந்த காலகட்டங்களில் மாறுச்சு. ஸோ RahulGandhi தான் காங்கிரஸுடைய முகமாக இருக்கணும், அவர் தான் வழி நடத்தணும் அப்படிங்கிற பொறுப்புங்கிறது அவருடைய ஷோல்டரில் இருக்குது. ஆனால் அதை சரியாக ஏற்றுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி அவர் செயல்பட்டிருக்காரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. இந்த பீகார் எலெக்ஷனுடைய ரிசல்ட் வந்த சமயத்துலையும் அவர் வந்து India வில் இல்லை, வெளிநாட்டில் தான் இருந்தார். ஒரு முக்கியமான தேர்தல், இந்த தேர்தலில் காங்கிரஸுடைய வெற்றிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனால் இந்த தேர்தல் சமயத்தில் ரிசல்ட் அப்போது அவர் இல்லை, பிரச்சாரத்துலேயும் அவர் போதிய அளவுக்கான கான்சன்ட்ரேஷனுங்கிறது பண்ணலை அப்படிங்கிறது அவர் மேலே வைக்கக்கூடிய விமர்சனமாக இருந்தது. அப்போ அவர் எந்த அளவுக்கு தேர்தலை சீரியஸாக எடுத்துக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. இதுதான் பிரச்சாரத்துலேயும் வெளிப்படுது அப்படின்னு அவர் மேலே கடுமையான விமர்சனங்களை காங்கிரஸுடைய ஆதரவாளர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. RahulGandhi காங்கிரஸுடைய தலைமை பொறுப்புக்கு வந்ததுல இருந்து பல முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் காங்கிரஸ்லேருந்து விட்டு விலகுனாங்க. தொடர்ந்து கேப் விட்டு கேப் விட்டு நிறைய பேர், நிறைய முக்கியமான பேர் வந்து பதவி விலகுனாங்க, காங்கிரஸை விட்டே விலகிட்டாங்க. ஸோ இது எல்லாமே காங்கிரஸுடைய வீழ்ச்சிக்கு காரணமான ஒன்றா இருந்திருக்கு. ராகுல் காந்தியுடைய ப்ரொக்ரெசிவான ஐடியாஸை ஏற்றுக்காமல் ரிசைன் பண்ணவங்க ஒரு சிலர்னா, ராகுல் காந்தியுடைய தலைமை சரியில்லை, தொடர்ந்து இப்படியே செயல்பட்டுக்கிட்டு இருந்தாருன்னா அது காங்கிரஸுடைய வீழ்ச்சிக்கு தான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி வருத்தம் தெரிவித்து அதற்காக வந்து ரிசைன் பண்ணவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ தொடர்ந்து தன்னுடைய கட்சியிலேருந்து இப்படி நிறைய முக்கியமான பேர் விலகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அதுக்கு இமிடியேட்டாக நம்ம ஏதாவது ஒரு சார்ட் அவுட் பண்ணணும், அவங்கள நம்ம தக்க வைக்கணும், அதற்கேற்ற மாற்று ஏற்பாடுகளை நம்ம செய்யணுங்கிறதை நோக்கி காங்கிரஸ் கட்சி நகரலை, அதை நோக்கி ராகுல் காந்தியும் நகர்த்தலை. அடுத்து முக்கியமான விஷயம், அவரை எதிர்க்கட்சிகள் ட்ரீட் பண்ண விதம். RahulGandhi வந்து காங்கிரஸுடைய தலைமை பொறுப்புக்கு வந்த உடனேயே தொடர்ந்து அவரை ரொம்ப மோசமான வகையில் விமர்சனம் செய்ய ஆரம்பித்தாங்க எதிர்க்கட்சிகள், குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சியான பிஜேபி. அவரை Pappu அப்படிங்கிற பட்டப்பேரை வச்சு அழைச்சாங்க.
அதாவது ஒன்றுமே தெரியாத சின்ன பையன், குழந்தை அப்படிங்கிற ஆங்கிளில் தான் அவங்களுடைய பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. பாராளுமன்றத்தில் அவர் பேசும்போது அவருடைய வார்த்தைகள் தடுமாறுச்சுன்னா, இல்லை வேறு ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருன்னா, அதை பயங்கரமாக சிரித்து அதை வச்சு பயங்கரமாக அவரை ஹியூமிலியேட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் கூட நடந்துச்சு. இது எல்லாத்தையும் ஜஸ்ட் லைக் that RahulGandhi கடந்து போனாலும் அதற்கேற்ற மாதிரியான எதிர்வினைகளை ராகுல்காந்தி செய்யலை. இப்போ இருக்கக்கூடிய அரசியல் போக்குக்கு ஏற்ற மாதிரி ராகுல் காந்தியும் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி களமாடலை, அதுதான் இவ்வளவு தோல்விகளுக்கு காரணம் அப்படிங்கிறதும் ஒரு விமர்சனமாக அவர் மேலே வைக்கப்படுது. அந்த விமர்சனங்களில் முக்கியமான ஒன்று என்னென்னா, அவர் தொடர்ந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக என்னெல்லாம் செய்யணுமோ அப்படி ஒரு ஆக்டிவான ஒரு எதிர்வினைகளை செய்ய தான் செய்கிறாரு. பிஜேபி கவர்மெண்ட் மேலே குற்றச்சாட்டுகளை அவர் வைக்கிறார், விமர்சனங்களை வச்சிருக்காரு, நிறைய கேம்பெயின்ஸ்லாம் கூட பண்ணுறாரு. ஏன் இப்போ கூட ஓட் சோரி அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். ஆனால் இது எல்லாமே அந்தந்த மொமெண்ட் டைமில் செய்யக்கூடிய ஒன்றா இருக்கே தவிர, அது எல்லாமே ஒரு குமுலேட்டிவான ஒரு ப்ராசஸாக கிரவுண்ட் லெவலில் எல்லாருக்கும் போய் சேரக்கூடிய ஒரு வகையில் அவர் வந்து அதை செய்யறதுக்கு தவறுறாரு. இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா ரெண்டு சொல்லலாம். ஒன்று, அதற்கான டைம் ஸ்பேஸுங்கிறது அவர் கம்மியாக வச்சிடுறார். ப்ராப்பரான ஒரு பிளானிங் அப்படிங்கிறது அங்கே மிஸ் ஆகுது. ரெண்டாவது, அவர் எடுக்கக்கூடிய முடிவை அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களே கிரவுண்டு லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தவறுறாங்க. இந்த புரிதலற்ற தன்மை தான் இந்த அளவுக்கு பெரிய இழப்பை காங்கிரஸுக்கு வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். India அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாடுல காங்கிரஸுங்கிறது ரொம்ப பழமையான ஒரு கட்சி. தொடர்ந்து நம்மளுடைய ஜனநாயகத்தை காப்பதில் அதுக்கு ரொம்ப பெரும் பங்குங்கிறது வரலாற்று ரீதியாக இருந்திருக்கு. ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிறத தாண்டி ஒரு டெமோக்ராட்டிக்கான நேஷனில் எல்லா கட்சிகளுடைய பங்களிப்பும் சரியான அளவுக்கு இருந்தால் தான் அது ஒரு டெமோக்ராட்டிக் நேஷனுக்கு அழகு, அதுதான் ப்ரொக்ரெசிவான குரோத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் டெமோக்ராட்டிக்கே இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். அது எந்த வகையிலும் உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் CongressParty தன்னை சுய பரிசோதனை செஞ்சுக்க வேண்டிய காலகட்டமுக்கு வந்துருச்சு. குறிப்பாக ராகுல்காந்தி தன்னை சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் பண்ணோம், அதை எப்படி சரி செய்யலாம், இல்லை வேற ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கலாமாங்கிற முடிவுகளை காங்கிரஸும் ராகுல் காந்தியும் எடுக்காத வரை இந்தியாவின் மிக முக்கியமான பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் திரும்ப எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் தெரியுது. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராகுல்காந்தி ஏன் தோல்விகளை சந்திக்கிறார்? இல்லை உண்மையிலேயே அவரே சொல்கிற மாதிரி நாங்கள் தோல்வி அடையலை, இது ஒரு நியாயமற்ற தேர்தலாக தான் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆஸ் ஏ ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக நாம் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே பிக் பஸ், ராகுல்காந்தி ஏன் வீழ்ச்சி அடைஞ்சார் அப்படிங்கிற ஓரளவுக்கான புரிதல்ங்கிறது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.